வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தமிழ் மக்கள் சார்ந்தும் தமிழ் தேசியம் சார்ந்தும் தமிழ் தேசிய கட்சிகளுடைய நிலைப்பாடு சார்ந்தும் தன்னுடைய கருத்துக்களை மிக தெளிவாக கூறியிருக்கிறார்.
பீப்புள்ஸ் மேண்டேட் என்று ஒன்று இருக்கு. பீப்புள்ஸ் மேண்டேட் என்றால் அதாவது வந்து மக்களுடைய ஆணை என்று சொல்லுவோம் தமிழ்ல. அதாவது வந்து நாங்கள் இப்ப election ல நிக்கிறோம்டா, election ல மக்களுடைய ஆணை ஒன்று இருக்கு, மக்கள் எதை விரும்புகிறார்கள் என்ற சம்பந்தமான ஒரு விடயம் ஒன்று இருக்கு. ஸோ இந்த மக்களுடைய ஆணையை நாங்கள் எவ்வாறு நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் என்றதும் பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துல இந்த முறை நடந்த தேர்தலில் வந்து எங்களுடைய சுமந்திரன் ஐயா அவர்கள், ஆப்ரஹாம் சுமந்திரன் ஐயா அவர்கள், பழைய பெரிய அரசியல்வாதி என்று சொல்லப்படுற ஆப்ரஹாம் சுமந்திரன் ஐயா அவர்கள் யாழ்ப்பாணத்துல என்ன இந்த முறை election ல நின்று அவருக்கு 10,000 ஓட்ஸ் வாக்கு தான், கிட்டத்தட்ட 10,000 10,500 ரெண்டு வைப்போம் வாக்குகள் தான் கிடைச்சு. அப்ப அவர் சொன்னால் தான் தேசிய பட்டியல்ல உள்ளுக்குள்ள போக மாட்டேன், அந்த அது கேவலமானவன் இல்லை நான் என்று சொல்லி ஒரு அறிக்கையை விட்டவர். உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழரசு கட்சியில வந்து ரெண்டா உடைஞ்சு இப்ப செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்கள், எங்களுடைய மதிப்புக்குரிய ஆப்ரஹாம் சுமந்திரன் அவர்கள், எங்களுடைய சாணக்கியன் ராஜமாணிக்கம் ராசபுத்திரன் ராஜமாணிக்கம் சாணக்கியன் அவர்களோட வந்து அவர்களுடைய கூட்டணி, அவர் ரெண்டு பேரும் இப்ப சாணக்கியன் என்னோட கதைக்கிறவர், எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட பர்சனல் பிரச்சனை ஒன்றும் இல்லை, நான் நேர சொல்றேன் விஷயங்களை. ஸோ சுமந்திரன் அவர்கள் வடக்குல தோக்கேக்குள்ள கிழக்குல சாணக்கியன் அவர்கள் சுமந்திரனை தாங்கி பிடிச்சவர், அதான் உண்மை, தாங்கி பிடிக்கிறார் என்றதான் உண்மை. தமிழரசு கட்சி சின்ன சின்னமா உடைஞ்சு போனதுக்கு காரணம் வந்து சாணக்கியன் சுமந்திரன் கூட்டணி, அதை யாருமே ஏற்றுக்கொள்வீங்க, உங்களுக்கு வடிவாக தெரியும். திருகோணமலையில நடந்து அந்த வழக்குகள் போட்டதுல இருந்து அதுக்கு பிறகு யார் தலைவர் யார் செயலாளர் என்ற பிரச்சனைகள் இருக்கு. நேற்றைய தினம் நான் எங்களுடைய செல்வம் அடைக்கல்நாதன் என்னுடைய கதிரைக்கு அடுத்தது எனக்கு இடையே எனக்கு வலது ஹை பக்கம் இருக்கிறது கயேந்திரமார் பொன்னம்பலம், அதுக்கு அங்காளி இருக்கிறது செல்வம் அடைக்கலநாதன். அப்ப செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் என்னோட கதைக்கும் போது நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், அண்ணா அந்த ஒற்றுமையா சேர்றேன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன இல்லை, அது மணி யாரோ குழப்பினம் போல மணியும் மற்றது இந்த அவர் அந்த என்ன சொன்னார் போனா ஐங்கரநேசன் என்று சொல்லுவார்கள். அவர் முந்தைய ஏதோ ஏதோ அந்த மாகாண சபையில விவசாய அமைச்சராக இருந்தார் போல இருக்கு. எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. ஆனால் அவற்றை சுவரொட்டியில ரோட்டு மொழி அவர் அந்த இயற்கை பசுமை என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் முள்ளு பேப்பர் சுவரொட்டியிலும் முள்ளு கொக்கு இல்லை அங்கே இங்கே முள்ளு சுவர்லையும் இருக்கும். முந்தி நான் பார்த்துருக்கேன் போனா ஐங்கரநேசன் சொல்லி. ஸோ இவர் ரெண்டு பேரும் தான் குழப்பினம் என்று சொல்லித்தான் ஒரு கதை ஒன்று நேற்றைய தினம் அடிபட்டது. எங்களுக்கு அது தேவையில்லை, யார் என்ன இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
தமிழ் தேசிய கட்சிகளுடைய கூட்டும் இணைவும் எதனை செய்ய போகிறது, அந்த கூட்டுகளுடைய அல்லது அந்த கட்சிகளுடைய ஒற்றுமை என்பது எவ்வளியான சாதக பாதகமான நிலைகளை ஏற்படுத்தும் என்பது தொடர்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தெளிவான ஒரு விஷயத்தை கூறியிருப்பதோடு இந்த தமிழ் தேசிய கட்சிகள் மீதும் அதிருப்திகரமான முறையில அல்லது தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருந்தார்.
நான் இந்த விடயத்துல முக்கியமா நான் ஒரு மிகப்பெரிய கரிசனம் என்றால், இப்ப எங்களுடைய சுமந்திரன் ஐயாவும் எங்களுடைய சாணக்கியனும் ஒரு பக்கம் நிக்கல, இங்கால வந்து ஸ்ரீதரன் ஐயா என்ன செய்யறாருன்னா டப்பண்டு அதுக்குள்ள அந்த அந்த கேப்புக்குள்ள காத்தடிப்போம் போட்டு எங்களுடைய இவர் என்ன பேர், இன்னொரு மூத்த அரசியல்வாதி என்ற பரம்பரை அரசியல்வாதி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் அதுக்குள்ள போய் காத்தடிக்கிறார். அந்த கேப்புக்குள்ள போய் காத்தடிக்கிறார். அதான் உண்மை, அதான் உண்மை. அது யாராலுமே மறக்க இயலாது. சோ இப்ப என்னென்றால் அந்த கேப்புக்குள்ள இவர் கஜேந்திரகுமார் போய்க்குள்ள ஸ்ரீதரனுக்குரிய ஆதரவு குறைஞ்சிட்டு வருது கஜேந்திரகுமாரோட சேரி. அதான் நம்ம உங்களுக்கு தையிட்டி பிரச்சனையில கஜேந்திரகுமாரோட ஸ்ரீதரன் போய் நின்று நீங்க பார்த்திருப்பீங்க. அது பிறகு கிளிநொச்சிக்குமார் வந்திருப்பார். ஆனால் அதை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளலை என்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கு. சரிதானே? என்னுடைய ஊகம் என்னவென்றா, எங்களுடைய என்பிபி அரசாங்கம் இப்ப எங்களுக்கு அவரை அடுத்த 5 வருஷத்தை டார்கெட் பண்ணும்போது வடக்கு கிழக்குல சுயாட்சியோ சம உரிமையோ அல்லது இன்னும் போலீஸ் அதிகாரம் மற்றும் காணி அதிகாரம் கொண்ட ஒரு இதையோ வடக்கு கிழக்குல அவர்கள் தாரத்துக்கு தயாரா இல்லை. அதான் உண்மை. தெரியாம நீங்கள் யாராவது கனவேர் போய் திருப்பியும் என்பிபி இந்த வேலைகளை மாட்டுவீங்கன்னா காலங்காலம் அங்கஜன் ராமநாதன் மாதிரி காலங்காலம் நீங்கள் எல்லாருமே தனிப்பட்ட சுய லாபத்துக்காகத்தான் அரசியல் செய்கிறது. அதான் உண்மை. அப்ப காலங்காலமா திருப்பியும் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அதே பிள்ளையை தவற விடுவோம். ஆனால் இந்த முறை நான் கேள்விப்பட்டிருக்கேன், 1-2 பேர் கணவர் இல்லை, 1-2 பேர் போறீங்கள் என்று சொல்லி படிச்சாக்கள் என்பிபி இந்த உள்ளூராட்சி சபை துறையில போய் நிற்கிறீங்களா அப்படின்னு கேள்விப்பட்டேன். உங்களுக்கு அது நீங்க விடுற பிழை என்னென்றால் அரசாங்கம் என்றோன்னா ஆண்டு வாயை பிளக்கிறது. அவங்க அரசாங்கத்தோட எதிர்த்து நிற்கிற அளவுக்கு துணிச்சல. மற்றது நீங்க செய்யறது உங்களோட பர்சனல் அரசியல். உங்களுக்கு ஒரு கொஞ்சம் காசு உழைக்கணும், ஒரு கண்ட்ராக்டில் கொடுத்து போட்டு காசு அடிக்கணும். அதனால தான் உங்களோட பர்சனல் அரசியலுக்காக நீங்கள் தமிழ் தேசியத்தையும் வித்து தமிழரையும் வித்து எங்களோட எதிர்காலத்தையும் விற்கிறீங்க. இப்போ உண்மையில நின்று அடிபடுறது என்றால் அரசியல் என்று அடிபடுறா கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அதை விட ஒன்றுமே தேவையும் இல்லை. ஆனா அடிபடுவோம், வா நான் ரெடி நீர் அடி என்று சொல்லி அடிபடுறது நான்.
தேசிய மக்கள் சக்தி என்பது அது தமிழ் மக்களுக்கு ஒரு விரோதமான சக்தி. அந்த கட்சியால் தமிழ் மக்களுக்கு எதுவும் வந்து கிட்டப்போவதில்லை. அந்த கட்சி செய்வது வந்து தொடர்ச்சியான ஒரு ஏமாற்று வித்த, தமிழ் மக்களை எப்படி எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டுமோ அப்படியெல்லாம் ஏமாற்றுகின்ற விதத்துல அந்த கட்சியும் அந்த கட்சியுடைய தலைமைகளும் அந்த கட்சியுடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலரும் எங்களுடைய மக்களை அதள பாதாளத்துக்குள் தள்ளுவதற்கான ஒரு பெருமுயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் மிக நிதானத்துடன் விழிப்பாக இருந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்களுடைய கருத்தும் அவர் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் ஆணித்தரமாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
திட்டமிட்ட ரீதியில எங்களோட சுமந்திரன் போய் என்ன செய்ய போறார், சட்ட வல்லுநர் என்ன சொல்ல போறாருன்னா, அவ்வளவு பெருசா ஒன்றும் தேவையில்லை, காணி தேவையில்லை, எங்களுக்கு போலீஸ் அதிகாரம் தேவையில்லை, நீங்கள் மாகாண சபையை கொஞ்சம் பலப்படுத்துங்கன்னு சொல்லி சாதுவா மெழுகி பூசி அவர் அப்ப மெழுகி பூசேக்குள்ள அங்க என்பிபி மாகாண சபை ஒரு முதலமைச்சர் இருப்பாருண்டா இன்னும் கொஞ்சம் கூட கொடுப்பாங்களே. இங்கால சுமந்திரன் சாணக்கியன் சப்போர்ட் பண்ண போயிடும் சும்மா மைக்கில எதிராக கத்துறதோ இல்லைய மனசாட்சியோட கத்த போறது இல்லை. அப்ப இங்கால சுமந்திரன் சாணக்கியன் வடிவா சப்போர்ட் பண்ண போயிடும் என்பிபி ஏற்கனவே கொண்டு வந்து மாகாண சபையில தனக்கு தேவையான ஒரு ஆளை போட்டு இப்ப இருக்கிற ஆளுநர் மாதிரி சொல்ற இல்லாம செய்யற பொம்மையா போயிடும். சுயாதீனமா நாங்கள் தமிழர் என்று சொல்லி அடிபட்டு நாங்கள் வெல்றதுக்கு எதுவுமே இல்லாம போகுது. அதற்காக தான் நான் இந்த எம்பி போஸ்டையும் கௌசல்யாட்ட கொடுத்து போட்டு மாகாண சபையில நிற்கிறேன் என்றால் இவைக்கு நான் இப்போ ஒரு பெரிய தலையடி. வழக்குகள் இருகுமென்னு நினைக்கிறேன். வழக்குகள் இருக்கிறதா இல்லாட்டி நான் உயிரோடு இல்லாம போறோம் எனக்கு தெரியாது. ஆனா இருக்கும் வரைக்கும் நாங்கள் சம்பவம் செய்வோம்.
தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையில அவர்கள் உண்மையானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் மக்களுக்கு விசுவாசமாக செயற்படுபவர்களாக இருக்கிறார்களா என்று ஒவ்வொருத்தரும் தங்களுடைய மனதை தொட்டு பார்க்க வேண்டிய தேவை இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதே நேரத்திலே எங்களுடைய மக்கள் சிந்தித்து செயலாற்றிய வேண்டிய காலம் இதுவாக இருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தையும் முன்வைத்திருந்தார்.
சுமந்திரனை திட்டமிட்ட முறையில கொண்டு வரதுக்காக பானா சத்தியலிங்கத்திட்ட ஒவ்வொரு ஒரு பொறுப்புகளையும் கொடுத்துட்டு அவர் திடீரென்று உடல்நிலை மோசமாகி இந்தியாவுக்கு போயல ஒருத்தரும் இல்லாத காரணத்தாலையும் மற்றது அவர் செயலாளர் என்ற ரீதியில செயற்குழு எடுத்த முடிவாலையும் சுமந்திரன் ஐயா பாராளுமன்றத்துக்குள்ள வந்திருந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளையும் போய் அதையும் நீத்து போக சொல்லி திருப்பியும் அனுரவோட ஒரு டீல் ஒன்று அடிச்சு அப்படியே நடக்க போகுது. அதான் உண்மை. இந்த வீடியோவை விளங்குற ஒவ்வொரு தமிழனும் தயவு செய்து சற்று ஜோசியுங்கோ. உங்களுக்கு உண்மையா நிற்கிறாள். நான் எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான் கேட்கிறேன். நான் தந்தா உங்களுக்காக நிற்பேன், இல்லாட்டி நான் என்கிட்ட வரல போயிடுறேன். திருப்பி ஒரு டாக்டரா போய் வேலை செய்யணும். எந்த எம்பி மேரும் தன் வேலையை ரிசைன் பண்ணா அடுத்த வேலை இல்லை. நான் அட்லீஸ்ட் ஒரு சின்ன பொட்டி கடையாவது ஓப்பன் பண்ணி போட்டு இங்கே மருந்துகள் கொடுக்கப்படும் இருப்பேன். என்னடா என்னால் ஏலும் நான் படிச்சிருக்கிறேன். ஆகவே எனக்கு இந்த அரசியல் தேவையில்லை. ஆனால் உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு சாவச்சியில் தொடங்கின போராட்டம் இப்போ வரைக்கும் போய் கொண்டிருக்கு. இந்த வீடியோவோட ஒரு விழிப்புணர்வு வருமான்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்றேன், இதுதான் என்பிபிக்கும் டிஎன்ஏக்கும் உள்ள டீல். திரும்பவும் இந்த 15 வருஷம் எங்களை நாசமறுத்த மாதிரி திருப்பியும் இப்ப டிஎன்ஏ சுமந்திரன் கையில போயிருக்கு. சாணக்கியன் இருக்கிறார். சாணக்கியனை கிழக்கு மக்கள் என்றைக்காத ஒரு நாளைக்கு நீங்கள் Archchunaவை தேடுற காலம் வரும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். அல்லது இன்னொரு Archchunaவை கிழக்குல இருந்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்கதான் பிரதேசவாதம் முக்கியமல்லோ.
எல்லாரும் கிழக்குல இருக்கிறார்களுக்கு வடக்குல இருக்கிற ஒரு என்ன பிடிக்காம போகலாம் சில நேரத்துல. நான் யாழ்ப்பாணத்தான், நான் வேற அடிக்கடி சொல்றேன் யாழ்ப்பாண தமிழன் யாழ்ப்பாணம், நாங்கெல்லாம் தமிழரடா, தமிழ் ரத்தம். அம்பாறை மட்டக்களப்பெல்லாம் ஒரு காலத்துல அன்னையோட நின்று அடிக்கலா அந்த கேம்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து பவுடரா கொண்டு வந்து கையில கொடுத்து போட்டு போனவங்க. அது இப்ப எல்லாம் மாறிட்டு நினைக்கிறேன். எனிவே what ever it is, கிழக்குக்கும் ஒரு செய்தி, வடக்குக்கும் ஒரு செய்தி, மொத்த தமிழ் இனத்துக்கும் ஒரு செய்தி.
எதிர்காலத்திலே எங்களுடைய தமிழ் மக்கள் தன்னை ஆதரித்தால் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பாரிய அளவிலான பல வேலை திட்டங்களை செய்ய இருப்பதாகவும் அது ஊழல் மோசடி அற்ற ஆட்சியாக இருக்கும் என்றும் அதே நேரத்திலே அந்த ஆட்சி ஒரு பொன்னான ஆட்சியாக இருக்கும் என்பதோடு அது மக்களால் வரவேற்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கும் என்கின்ற விஷயத்தையும் கூட Archchuna அவர்கள் முன்வைத்திருந்தார். அதே நேரத்திலே விருப்பமானவர்கள் மக்களுக்கு தான் சேவை செய்வேன் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் மாத்திரம் அதற்கான ஆணையை இடும்படி அவர் மக்களிடம் பொதுவெளியிலே கோரியிருக்கிறார்.
நீங்களே ஜோதிச்சு கொள்ளுங்க. நீங்க ஜோதிச்சு நீங்கள் எடுக்க போற முடிவுகள்ல தான் உங்களோட தலைவிதி, உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கும் என்று என்னுடைய நம்பிக்கை.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.